கோவையில் தனிஷ்க் ஜூவல்லரி சார்பில் 4 நாள் திருமண வைர நகைகள் மற்றும் விற்பனை கண்காட்சி. இந்தியாவின் மிகப்பெரிய நகை விற்பனை பிராண்டாக முன்னணி வகிக்கும் தனிஷ்க் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் இதுவரையில் இல்லாத வகையில் ஒரு பிரத்யேக திருமண வைர கண்காட்சி மற்றும் மாபெரும் விற்பனைக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இந்த பிரம்மாண்டமான திருமண வைர கண்காட்சி மற்றும் விற்பனையில் ஒவ்வொரு பெண்ணின் ஆபரண பெட்டியின் மதிப்பை உயர்த்தும் வகையில் உயர் மதிப்புமிக்க வைரங்கள் பதிக்கப்பட்ட ஆபரணங்கள் இடம்பெறுகின்றன. இந்த நிகழ்வுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் தனிஷ்க் தனது வைர நகைகளின் மதிப்பில் 20% வரை தள்ளுபடி சலுகையும் வழங்குகிறது. இந்த கண்காட்சியானது ஜனவரி 9 முதல் ஜனவரி 12 வரை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள welcome ITC ஹோட்டலில் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் காதணிகள், வளையல்கள், நெக்லஸ்கள், பாரம்பரிய ஹாரங்கள், ஒட்டியாணம், மோதிரங்கள் மற்றும் பலவற்றை கொண்ட 2000த்திற்கும் மேற்பட்ட வடிவமைப்புகள், கலெக்ஷன்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ரூபாய் 30,000 விலையில் தொடங்கி ரூபாய் 1 கோடி வரையிலான நகைகள் இங்கு இடம்பெற்றுள்ளது. பல்வேறு வகையான விருப்பத் தேர்வுகள் மற்றும் பட்ஜெட்டுகளுக்கு ஏற்றவாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது. காட்சிப்படுத்தப்படும் ஒவ்வொரு நகையும் தனிஷ்கின் தனித்துவமான கலைத்திறனையும் தரத்திற்கான அர்ப்பணிப்பையும் பிரதிபலிக்கிறது. தனிஷ்க் வைரங்களை ஒவ்வொரு பெண்ணின் தனித்துவமான ஆளுமைமிக்க பயணத்தின் அழகிய பிரதிபலிப்பாகவும், அவர்களின் ஆத்மார்த்தமான புத்திசாலித்தனம் மற்றும் நேர்த்தியின் அடையாளமாகவும் உணர்கிறது. வாழ்க்கையின் நீண்ட அழகிய பயணத்தில் காதல், அர்ப்பணிப்பு மற்றும் எதிர்காலத்திற்கான கனவுகளை ஒன்றிணைக்கும் குறிப்பிடத்தக்க மைல்கற்களை திருமணங்கள் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. நம்முடைய உணர்வுபூர்வமான தருணங்களில் மறக்க முடியாத பங்கை கொண்டாடும் வகையில் தனிஷ்க் மாபெரும் வைர நகை தொகுப்பை வழங்குகிறது. ஒவ்வொரு ஆபரணமும் மனதை மயக்கும் பிரகாசம், ஜொலிஜொலிப்பு மற்றும் உத்வேகமளிக்கும் கவர்ச்சியுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒவ்வொரு ஆபரணமும் ஒரு பெண்ணின் வாழ்க்கை பாதையின் பன்முக அழகை எதிரொலிக்கச் செய்கிறது. கோயம்புத்தூரில் உள்ள 4 விற்பனை நிலையங்கள் உள்பட கொங்கு பிராந்தியத்தில் உள்ள அனைத்து தனிஷ்க் கிளைகளிலும் பிரத்யேக சேகரிப்புகளை ஒன்றிணைக்கிறது. தனிஷ்கின் லைட்ஸ்கோப் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வாடிக்கையாளர்கள் இயற்கை வைரங்களை நேரடியாக அவற்றின் உயர்ந்த தரத்தை அனுபவிக்க ஒரு தனித்துவமான வழியை வழங்குகிறது. இந்த கண்காட்சியில் வாடிக்கையாளர்கள் தங்கள் பழைய வைர நகைகளையும் மாற்றிக்கொள்ளலாம். தனிஷ்க் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் சர்க்கிள் வணிகத் தலைவர் நரசிம்மன் அவர்கள், தனிஷ்க் தமிழ்நாடு சர்க்கிள் வணிக மேலாளர் சந்திரசேகர் ஆகியோருடன் தனிஷ்க் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் கிளஸ்டர் மேலாளர் சந்தோஷ் மற்றும் தனிஷ்க் கோவையின் பகுதி வணிக மேலாளர்கள் வினீத் மற்றும் சிவரஞ்சனி ஆகியோர் முன்னிலையில் கண்காட்சியை தொடங்கி வைத்தனர்.
ஸோ எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். So first of all, thanks for coming, accepting our invitation. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயம்புத்தூருக்கு ஒரு மிக முக்கியமான நாள்னே சொல்லலாம். So diamond exhibition and sales வந்து ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வருஷத்தில் 2025 இதுதான் ஃபஸ்ட் டைமு. நம்ம இந்த லாஸ்ட் ஃபைனான்ஷியல் இயரில் இது செகண்ட் டைம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் கிக் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இது என்ன ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக natural diamond exhibition and sale அதான் ஈவெண்ட்டு. ஸோ இது வந்து 4 டேஸ் ஈவெண்ட் ஆக்சுவலாக. ஸோ இன்றைக்கி 9th ஜான்வரியில் ஸ்டார்ட் ஆகி 12th January வரைக்கும் 4 டேஸ் ஈவெண்ட் பிளான் பண்ணியிருக்கோம். Morning 10 AM to evening 8 PM வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா huge range of diamond jewellery வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து கஸ்டமர்ஸ் பார்த்து பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் இருக்குது. In case old gold exchange பண்ணி அவங்க நியூ டைமண்ட் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறதுனாலும் அந்த ஆப்ஷனும் அவைல் பண்ணிக்கலாம் கஸ்டமர்ஸு. ஸோ அது இல்லாமல் டைமண்டில் எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸும் இருக்குது. So up to 25 20% வரைக்கும் நம்ம ஆஃபர்ஸும் டிஸ்கவுண்ட்ஸும் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஆஃபர்ஸும் நம்ம அவைல் பண்ணிக்கலாம் கஸ்டமர்ஸு. அது இல்லாமல் சேவிங் ஸ்கீம்ஸை ரெடீம் பண்ணுறனாலும் இல்லை ஸ்கீம்ஸ் ஜாயின் பண்ணுறதுனாலும் ஸோ எல்லா ஆப்ஷன்ஸும் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து கோயம்புத்தூரில் ITC hotel, Welcome Hotel by ITC race கோர்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ அந்த வென்யூவில் தான் 4 டேஸ் நடக்க போகுது. ஸோ கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருமே இதை விசிட் பண்ணி, ஏன்னா அண்டர் ஒன் ரூஃப் வந்து ஹியூஜ் வெரைட்டி ஆஃப் ஜுவல்லரி வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ அந்த நிறைய ப்ராடக்ட்ஸும் பார்க்கலாம், அதே மாதிரி ஆஃபர்ஸும் அவைல் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் 4 டேஸ் ஈவெண்ட்டு. ஸோ எல்லாருமே விசிட் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக தனிஷ்கோட யூனிக்னஸ் பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப்ட்மேன்ஷிப் தான். ஒவ்வொரு டைமண்ட் ஜுவல்லரியும் யூனிக்காக இருக்கும். எக்ஸ்க்ளூசிவாக கிராஃப்ட்மேன்ஷிப் வந்து மற்ற ஜுவல்லரி கம்பேர் பண்ணும்போது டிசைன்ஸ் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ அது கஸ்டமர்ஸ் வந்து தாராளமாக விசிட் பண்ணி என்னென்ன பிடிச்சிருக்கோ நம்ம புக் பண்ணிக்கலாம். என்னென்ன டிஃப்ரெண்ட் ரேஞ்ச் அப்படிங்கிறத வந்து மிஸ்டர் சந்தோஷ், ரீஜனல் மெர்ச்சன்டைசர், அவர் ப்ரீஃப் பண்ணுவார்.
பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் டைம் நாங்கள் பண்ணுறோம் இந்த வருஷத்தில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜூனில் பண்ணியிருந்தோம் நம்ம.
ஜூனில்.
ஸோ இது வந்து செகண்ட் டைம் பண்ணுறோம், சேம் இதே ஹோட்டலில் கோயம்புத்தூரில். Because of ஃபஸ்ட்டோட நல்ல ரெஸ்பான்ஸ்னால இது நாங்கள் செகண்ட் டைம் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் நாங்கள் பண்ணது 3 நாள். ஸோ இந்த வருஷம் நாங்கள் 4 நாள் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா only for high value stocks மட்டும் வச்சிருக்கோம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் ஸ்டார்டிங் ஃப்ரம் 30,000லேருந்து நாங்கள் ரேஞ்ச் வச்சிருக்கோம் நாங்கள். ஸோ இயரிங், ஃபிங்கரிங், மெயினாக இந்த எக்ஸ்போ வந்து எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ரேஞ்ச் வந்து ஃபுல் ரேஞ்ச் நாங்கள் இங்கே வந்து காட்டியிருக்கோம் நாங்கள். நீங்கள் ஒரு நம்ம சப்போஸ் கிராஸ் கட் போனீங்கன்னா இல்லை டிபி ரோட் போனீங்கன்னா அந்த ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரேஞ்ச் வந்து இவ்வளோ ரேஞ்ச் நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ இங்கே ஃபுல் ரேஞ்ச் நாங்கள் வைக்கணும்னு சொல்லி தான் இந்த எக்ஸ்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 30,000லேருந்து so earring, fingering, necklace, bangle, ஹாரம், ஒட்டியானம், ஸோ திருமணத்துக்கு தேவையான நகையை டோட்டலாக இங்கே வந்து நீங்கள் ஒரே ஷாட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ கம்பேர் டு இப்போ மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னா எஸ்பெஷலி ஃபார் கோயம்புத்தூரில் ஸோ வெட்டிங்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கோல்டு, ஐ மீன் கோல்டு மட்டும்தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் வந்து அதிகமாக வந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா, ஸோ டைமண்ட் வந்து ஃபுல் செட்ஸ் வந்து போடுறாங்க. முன்னாடி வந்து only for yellow gold, so antique, so அந்த மாதிரி கோல்டு போர்ஷன் மட்டும் தான் ஜாஸ்தி இருக்கும். பட் இந்த டைம் வந்து மக்களோட ட்ரெண்டு சேஞ்ச் ஆகி, ஸோ அதிகமாக டைமண்டை வந்து வெட்டிங் ஜுவல்லரி வாங்கி ஜாஸ்தி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு கருத்தில் வச்சு தான், அது ஒரு மைண்டில் வச்சு தான் நாங்கள் வந்து இந்த எக்ஸ்போ பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸ்போல எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வாடிக்கையாளர் கேட்டுக்கொள்கிறோம்.
ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன?
30,000 வந்து இருக்குது சார் நம்மளுது. சின்ன ஃபிங்கரிங்லேருந்து இருக்குது சார் நம்மளுது.
சார், லாஸ்ட் இயர் எந்த அளவுக்கு? லாஸ்ட் இயர் போட்டிருந்தோம்.
ஆமாங்க.
ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க சார் ரெஸ்பான்ஸ். ஸோ எங்களோட ரெகுலர் ரெகுலர் கஸ்டமரும் வந்திருந்தாங்க, நியூ கஸ்டமர் நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஸோ அதோட ரெஸ்பான்ஸை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த டைம் நாங்கள் வந்து ஷார்ட் டைமில் நாங்கள் போட்டிருக்கோம். Within I think 6 months again plan same expo.
Last year போட்டோட இப்போ கலெக்ஷன் அதிகமாக இருக்கும் சார்.
சார், ஆமாம் சார். லாஸ்ட் இயர் நாங்கள் வந்து ஒரு 1000 1500 குவான்டிட்டி வச்சுருந்தாங்க நாங்கள் டிசைன்ஸ். ஸோ இங்கே வந்து ஆல்மோஸ்ட் 2000 குவான்டிட்டிக்கு மேலே நாங்கள் டிசைன்ஸ் வச்சுருக்கோம்.